மக்கள் அனைவருக்கும் யோகா நடராஜன் அன்பு வணக்கம். இன்னைக்கு செய்ய போகிற பயிற்சி எளிமையான பயிற்சி, ஆனால் ரொம்ப ரொம்ப தேவையான பயிற்சி. ஏன்னா நம்ம இந்த இடுப்பு முதுகெலும்பு ஜாயிண்ட்டுக்கு பயிற்சி, ஸ்பைனல் கார்டுக்கு, டிஸ்க்கு ப்ராப்ளத்துக்கு, அனைத்துக்குமான பயிற்சி. இங்கே பாருங்கள், இப்படி உட்காந்துக்குங்க. உங்களுக்கு ஆரம்பத்தில் வந்த வரைக்கும் செய்யுங்க. பாருங்கள், வந்துட்டீங்க. பாருங்கள், முட்டி கீழே தொடலை, இந்த மாதிரி பண்ணீங்க. கீழே உட்காடுறோம், செய்கிறோம், கீழே உட்காடுறோம், செய்கிறோம். இந்த மாதிரி முதல்ல பண்ணிக்கங்க. இது உங்களுக்கு ப்ராக்டிஸ் ஆன அப்புறம் பாருங்கள், அப்படியே முட்டி வந்து கீழே தொடணும். நல்ல பயிற்சி. அதாவது பிரச்சனை உள்ளவங்களுக்கு சரியாயிடும், பிரச்சனை இல்லாதவங்களுக்கு எப்பவுமே வராது. டோட்டலாகவே உங்களுக்கு இடுப்பு வலி, முதுகு வலி, பேக் பெயின், இந்த ஜாயிண்ட்டு அனைத்துக்குமான பயிற்சி. நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணாத மக்கள் ஒரு முறை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எல்லா வீடியோவும் ஷேர் பண்ணுங்கள், வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.